ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நமது ஆலயத்தின் இருபத்தி ஆறாம் ஆண்டு மயான கொள்ளை பிரம்மோற்சவ பூஜைக்கு முன்னிட்டு மார்ச் ஒன்பதாம் தேதி, அதாவது தமிழ் தேதி மார்ச் இருபத்தி ஆறாம் நாள் மார்ச் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனிக்கிழமை அன்று, சிவராத்திரி மறுநாள் சனிக்கிழமை அன்று விமர்சையான பெரியாண்டவர் பூஜை நமது ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. வழக்கம் போல் மண்ணால் லிங்கம் பிடித்து நூற்றி எட்டு லிங்கம் பிடித்து சக்தி பாகம் மற்றும் சிவபாகம் செய்து பெரியாண்டவர் சுவாமிக்கு சிறப்பான பூஜை நமது ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த பூஜைக்கு வந்து பெரியாண்டவரை குலதெய்வமாக கொண்ட பல அன்பர்கள் வரி செலுத்தி முறைக்காரர்களாக மாறி இந்த பூஜையில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். வருடந்தோறும் ஏற்கனவே இந்த பூஜைக்கு வந்து நீங்கள் பலரும் வந்து வரி பணம் கட்டி குடும்பத்தோடு வந்து இந்த கோவிலில் பொங்கல் வச்சு அவங்கவுங்களுடைய பிரார்த்தனைகள் மொட்டை எடுத்தல் அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேற்றி இந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க. அதனை முன்னிட்டு வரக்கூடிய ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி முதல் காலை பதினோரு மணி அளவில் சிறப்பான பெரியாண்டவர் பூஜை நமது ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்காக எல் எங்கெங்க பெரியாண்டவரை குலதெய்வமாக கொண்ட அன்பர்கள், நமது ஆலயத்துடைய முறைக்காரர்கள் எல்லாமே இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய வரி பணத்தை கட்டி நீங்கள் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். புதிய வரி செலுத்த வருவாங்க, அதாவது பெரியாண்டவரை குலதெய்வமாக கொண்ட அன்பர்கள் புதியதாக இந்த கோவிலுக்கு வந்து வரிக்காரராக மாற விரும்புகிறீங்க அப்படின்னா வரி பணத்தை நீங்கள் கோவிலில் கட்டிட்டு பெரியாண்டவர் பூஜை அன்னைக்கு காலையில் இங்கே வந்துட்டு பொங்கல் வைக்கணும். உங்கள் குல வழக்கப்படி வெறும் வெள்ளை பொங்கல்னா வெள்ளை பொங்கல், பால் பொங்கல்னா பால் பொங்கல், சர்க்கரை பொங்கல்னா சர்க்கரை பொங்கல், நீங்கள் எதை இட்டாலும் சரி உங்களுடைய குல வழக்கப்படி சுவாமிக்கு பொங்கல் வச்சுக்கிட்டு மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு போகலாம். இப்படி நீங்கள் செய்கிறதுனால இந்த பெரியாண்டவர் பூஜை வந்து பெரிய அளவில் செய்யணும் அப்படின்னா பெரிய செலவாகும். பத்து இருபது பேர் சேர்ந்தாதான் இந்த பூஜையை நடத்த முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு வரியை கட்டி கோயிலுக்கு நம்ம பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த முழு பூஜையும் போட்ட ஒரு பலன் வந்து நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். பெரியாண்டவர் பூஜையை குலதெய்வமாக கொண்டவர்கள் போட முடியாத இருக்க அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த பூஜைக்கு வரிக்காரராக இருக்கிற எல்லாருக்கும் இந்த பெரியாண்டவர் பூஜை அப்போ ஒரு முறை தீபாராதனை செய்து உங்கள் குடும்பத்தாரோட இந்த சுவாமியை சுற்றி வரக்கூடிய நிகழ்வு நடக்கும். இது ரொம்ப விமர்சையான பூஜை, எளிமையாக எல்லாராலையும் செய்ய முடியாத பூஜை. எங்கெல்லாம் பெரியாண்டவரை குலதெய்வமாக கொண்ட அன்பர்கள் இருக்கிறீங்களோ நிச்சயமாக வந்து இந்த பூஜையில் கலந்துக்கங்க. வரி கட்டினாதான் பூஜையில் கலந்துக்கணுமா, வரி கட்டலனா கலந்துக்க கூடாதா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். பெரியாண்டவர் குலதெய்வமாக அல்லாத அன்பர்களும் வந்து கலந்துக்கலாம். இந்த பூஜையில் கலந்துக்கிற ஒரு கலந்துக்கிட்டு இந்த விழாவை சிறப்பித்து பெரியாண்டவர் சுவாமியுடைய அருளுக்கு நீங்கள் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெரியாண்டவர் குலதெய்வமாக கொண்ட அன்பர்கள் வரிக்காரர்களாக மாறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலயத்துடைய அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விசாரிச்சுக்கோங்க. இது சம்பந்தமாக கருத்துக்கள் இருந்தா இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமா அவங்க கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் இருக்கிற விளக்கத்துக்கு கொடுக்குறோம். நன்றி. சிவாய நம.